இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள ஒரு சிவன் கோயிலில் இருக்கோம். இந்த சிவன் கோயிலோட நேம் திருப்பாலீஸ்வரம் சிவன் கோயில். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பற்றி தெரிஞ்சுக்க தான் இப்போ வந்திருக்கோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோயிலுக்கு வந்தால் என்ன நல்லது நடக்கும்னு நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா?
தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடையிறாங்க. கடையும் போது முதல்ல ஆலகால விஷம் கொடுது. அந்த விஷம் வந்து எல்லாரையும் துன்புறுத்துது. சிவபெருமான் கிட்ட எல்லாரும் தஞ்சம் அடைகிறாங்க. தஞ்சம் அடையும் பொழுது சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை தன்னுடைய தொண்டையில் தரிச்சிருந்து இந்த அண்ட சராச்சரம் இந்த பிரபஞ்சம் மொத்தத்தையும் காப்பாற்றுறாரு. அதுக்கப்புறம் அமிர்தம் கடைய போகிறாங்க. அப்புறம் அமிர்தம் கிடைக்கிது. அமிர்த கடத்தை வச்சு பூஜை பண்ண இடம் திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர். அதுக்கப்புறம் அமிர்தத்தையே வச்சு லிங்கமாக வழிபட்டு அமிர்தத்தை சாப்பிட்றதுக்காக ஒரு இடம் தேடும் பொழுது கைலாய மலையிலிருந்து நேர்கோட்டில் அமைஞ்சிருக்க இந்த ஸ்தலம் வந்து கைலாய மலையில் 81 லாஞ்சிடியூட் அப்படின்னா அதே 80.25 லாஞ்சிடியூட் தமிழ்நாட்டில் நார்த் ஈஸ்டில் முதல்ல இருக்க இந்த கோயில் இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த இடத்த செலக்ட் பண்ணி இங்கே பாலை மரங்கள் அடர்ந்த ஒரு பெரிய காடு இருந்திருக்கு. அந்த காட்டில் ஒரு மரத்தின் கீழே அந்த அமிர்தத்தின் ஒரு பகுதியை லிங்கமாக பிடிச்சி வழிபட்டுட்டு அமிர்தத்தை சாப்பிட்ட இடம் இது. அமிர்தத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் எதிரில் இருந்த குளத்தில் கை அலம்பும் பொழுது அசுரர்கள் தெரிஞ்சு தவளைகளாக வந்து இந்த கைத்துளியில் இருந்த அந்த அமிர்தங்களை ஏன்னா சாப்பிட்லான்னு வரும்பொழுது தவளைகள் இந்த குளத்தில் இருக்கக்கூடாதுன்னு தேவர்கள் சாபம் விட்டுறாங்க. அதனால் இன்றளவும் இந்த குளத்தில் தவளைகள் இருக்காது. அதுக்கப்புறம்
அதனால தான் இந்த கோயிலில் அந்த உள்ள வீடியோஸ்லாம் இருந்துச்சு, அந்த படங்கள்லாம்.
அந்த படங்கள் ஸ்தல வரலாறு வரைஞ்சிருந்ததெல்லாம் பார்த்தீங்க இல்லையா. அதுக்கப்புறம் வந்து சுவாமியை சூழ்ந்து பாலை மரம் வளர்ந்துடுது.
ம்.
ரொம்ப நாள் மரத்துக்குள்ளே சுவாமி இருக்கார்.
ஓ.
அதுக்கப்புறம் வாசுகின்ற பாம்பு தனக்கு இந்த அமிர்தம் கடையும் பொழுது நானாக பயன்பட்டார். அவர் தனக்கு மோட்சம் வேணும் அப்படின்னு வேண்டும் பொழுது திருவத்தியூரில் அவர் வேண்டுறார்.
ம்.
வேண்டும் பொழுது பாலை மரத்துக்குள்ளே நான் இந்த மாதிரி இருக்கேன் திருப்பாலைவனத்தில், நீங்கள் வந்து தேவர்கள் வந்து நித்தமும் என்ன தேனீக்களாக வந்து அங்கே பூஜை பண்ணுறாங்க, அதை அடையாளமாக வைத்து வழிபடுவார்களாக அப்படின்னு சொல்ல வாசுகி வந்து வழிபட்டு அவருக்கு மோட்சம் கிடைக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப நாள் மரத்துக்குள்ளேயே சுவாமி இருக்கார். சோழ ராஜா தன்னுடைய பட்டத்து யானை குதிரையும் சுவாமி இருந்த மரத்தில் கட்டுறாரு.
ம்.
கட்டும்போது அது மூர்ச்சியாகி விழ மரத்துக்குள்ளே ஏதோ இருக்குன்னு வெட்டுறாங்க. வெட்டும்போது சுவாமியோட நெத்தியில் கோடரி பட்டு அடி விழுந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த பள்ளம் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதில் உள்ளே போய் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் அப்படியே அந்த மரத்தில் அகழ்ந்துட்டு அந்த லிங்கத்தை அப்படியே பிரதிஷ்டை பண்ணுறாரு. பிரதிஷ்டை பண்ணி கோவில்கள் கட்டுறாரு. திருப்பணி வரலாறுகள் ஒரு 1100 1200 வருஷத்திய திருப்பணி வரலாறுகள் இருக்குது.
ம்.
ஆனால் கோவில் உருவான வரலாறு என்னன்றது தெரியல. அதுக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருக்குது.
இந்த கோயில்
அதான் இந்த கோவில் இங்கே கட்டியிருக்கிறது பார்த்திங்கன்னா சோழர்கள் காலத்தில் கட்டியிருக்கிறது. வரலாறு நிகழ்ந்தது முற்கால சோழர்களாக இருக்கலாம், பிற்கால சோழர்களுடைய படைப்புகள் இங்கே இருக்கிறது மொத்தம் இருக்குது. அதுக்கப்புறம் பல்லவர்களது இருக்குது, விஜயநகர பேரரசு அவங்களதும் இருக்குது, கிருஷ்ணதேவராயர் அவங்களதும் இருக்குது. இன்றளவும் தொடர்ந்து திருப்பணிகளும் நடந்து கோவில் விமர்சையாக தான் இருந்திருக்கு. அமிர்தம் சுவாமி வெள்ளையாக இருப்பார், அமிர்தத்தாலான லிங்கம். அமிர்தம் அப்படின்னா அமிர்த்யு, மிருத்யு என்றால் அழிவு, அமிர்த்யு என்றால் அழிவற்றது. அழிவற்ற தன்மை அப்படின்றது, அதாவது இந்த தேகம் அழியக்கூடியது, ஆன்மா அழிவற்றது அப்படின்றத உணரக்கூடியதுக்கான ஒரு கடவுளாக இருக்கார். அதாவது மோட்சத்தை தரக்கூடிய கடவுளாக இருக்கார். யோகம் பயிலுறதுக்கு ஒரு சிறப்பான இடமாக இது அமைஞ்சிருக்கு. நம்ம சுவாமியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா வடக்கு வாசல் இங்கே இருக்கு இல்லையா, தெற்க பார்த்து நடராஜர் இருப்பார். அது வழியாக தான் நம்ம உள்ளே போவோம். இப்பயும் சுவாமியை சூழ்ந்து நாலு பக்கமும் மறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். எப்படி அவர் மரத்துக்குள்ளே இருந்தாரோ அதே மாதிரி உள்ளே போகணும். அதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் இறங்கி போய் தரிசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் வந்து தட்சிணாமூர்த்தியும் இடது பக்கத்தில் வந்து விநாயகரும் இருப்பார். குரு முகாந்திரமாக பிரணவத்தை அறிந்தால் நாம் இறைவனை அடையலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். உள்ளே உட்காந்திங்கன்னா சாதாரணமாக நாடி சுத்தின்னு நம்ம பிராணாயாமம் பண்ணி நாடி சுத்தி பண்ணுறத உட்காந்து ஒரு 10-15 நிமிஷம் சாதாரணமாக உட்காந்தோன்னாலே அந்த நாடி சுத்தி ஆகிடுது. அப்போ நமக்கு அந்த ரிசப்டிவ் பவர் வந்துடுது. சுவாமிக்கிட்டேருந்து அந்த வைப்ரேஷன்ஸை வாங்கிக்கக்கூடிய தன்மை நம்ம உடம்புக்குள்ளே வந்துடுது. இது வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கஷ்டப்பட்டு வெளியில் போயிட்டு குருவை தேடி யோகம் பயிலுறதுன்றது இருக்க முடியாதவங்களுக்கு சாதாரணமாக இங்கே வந்து உட்காந்தாங்கன்னா இயற்கையிலேயே அவங்களுக்கு இது கிடைச்சிடுது. வெளிப்பிராகாரத்தில் அருணாச்சலேஸ்வரர் சன்னதி இருக்குது. அது ஒரு ஜீவ சமாதியாக இருக்குது. சித்தர்கள் யாரோட ஜீவ சமாதி தெரியல, ஆனால் நிறைய பெரியவங்க இங்கே வந்திருக்கவங்கெல்லாம் அது ஒரு ஜீவ சமாதின்னு தான் சொல்கிறாங்க. அங்கே நல்ல வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அதனால் இங்கே உள்ளே வந்தால் அனுகிரகத்துக்கான வைப்ரேஷன் நிறைய இருக்குது. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அழித்தல்னு சொல்கிறோம். அந்த அழித்தல் தான் சான்ஸ்கிரிட்டில் அனுகிரகம்னு சொல்கிறோம். மறைத்தல்ன்றது திரோபாவம். திரோபாவம்னா இப்போ ஆணவம், கண்மம், மாயை அப்படின்ற மூணு விதமான மலங்கள் நமக்குள்ளே இருக்குது. அந்த மூணையும் இறைவனே கொடுத்து நம்மளை வந்து திருத்தி ஆட்கொள்கிறார் அப்படின்றது தான் சைவ சித்தாந்தத்துடைய கோட்பாடு. அந்த மாதிரி இங்கே மறைஞ்சி சுவாமி இருக்கிறது திரோபாவமும், அதுக்கப்புறம் சோமாஸ்கந்த மூர்த்தியாக சுவாமிக்கு பக்கத்தில் அம்பாளும் இடையில முருகனும் கிழக்கு நோக்கி ஒரே வரிசையில் அமைஞ்சிருக்கிறது அனுகிரக மூர்த்தியாகவும், பிரதானமாக நடராஜர் இருக்கிறதும், அதுக்கப்புறம் இறங்கி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அமிர்தேஸ்வரர் தரிசனம் பண்ணுறதும், அமிர்தம்ன்றது அனுகிரகத்துக்கான ஒரு பொருளாக இருக்கிறதுனால இங்கே எந்த விதமான வேண்டுதல்கள் இன்ன வேண்டுதல்ன்றதே கிடையாது. நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக வேண்டிக்கிட்டாலும் நடக்கும். ஆயுள் விருத்தியாகும். மார்க்கண்டேயர் பூஜை பண்ணியிருக்கார். திருக்கடையூர்லேருந்து, அதாவது காசியிலிருந்து திருக்கடையூர் ஈராக 108 லிங்கங்களை மார்க்கண்டேயர் பிரதிஷ்டை பண்ணுறார். அதில் ஒரு லிங்கம் இங்கே மார்க்கண்டேயபுரம்னு ஒரு இடத்துல பக்கத்தில் ஆக்னேயத்தில் பண்ணதும், அந்த லிங்கம் கோவில் சிதிலமடைஞ்சதை கொண்டு வந்து நம்ம கோவிலில் தான் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனால் மார்க்கண்டேயர் பிரதிஷ்டை பண்ணியிருக்க லிங்கத்துக்கு வந்து ஆயுள் விருத்திக்கு பூஜை பண்ணிக்கலாம். அமிர்தம்ன்ற மருந்தில் பட்டு வர தீர்த்தத்தை பிரசாதமாக நம்ம சாப்பிடும் பொழுது நிறைய பேஷண்ட்ஸ், கேன்சர் பேஷண்ட்ஸ் கூட குணமாயிருக்காங்க.
அந்த அளவுக்கு கேன்சர் பேஷண்ட்ஸ் கூட, அதுவும் சில அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கவங்க கூட குணமாயிருக்காங்க. அது அது அதே மாதிரி இந்த குஷ்டரோகம்னு சொல்லுவாங்களே, அவங்க குணமாயிருக்காங்க. வெண்குஷ்டம் தொடர்ந்து அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டே இருந்தவங்களுக்கு குணமாயிருக்கு. அது மாதிரி அவங்களுக்கு கர்மா இருந்தது, நல்லது நடக்கணும்னு டெஃபினெட்லி இருக்கும்பொழுது அவங்க வராங்க இங்கே, அவங்களுக்கு நடந்துடுது, நல்லது நடக்குது. திருமண வேண்டுதல்கள் பொதுவாக இங்கே நடக்குதுன்னு எல்லாரும் ஒரு அபிப்பிராயம். ஏன்னா அம்பாளும் சுவாமியும் திருமண கோலத்தில் எப்பயும் இருக்கிறதுனால திருமண வேண்டுதல்கள் நிறைவேறுது. வந்து போனால் அதாவது இங்கே வரவங்களுக்கு சுவாமி அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். தமிழகத்தில் முதல் கோயில் இதுதான், தலையில் ஈசான பாகத்தில். ஆமாம், கீழே குண்டலினியாக கன்னியாகுமரின்னா மேலே அமிர்தமாக இவர் இருக்கார். அந்த 79 லாஞ்சிடியூட் ஃபுல்லாக மீதி பஞ்சபூத க்ஷேத்திரங்கள் இருக்குது. 80.25 சுவாமி இருக்கார். 81 கைலாய மலை இருக்குது. கீழே குண்டலினியாக கன்னியாகுமரி இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது மொத்தமே நம்ம இந்தியாவே ஒரு யோக பூமியாக அமைஞ்சிருக்கிறதுக்கு ஒரு சாட்சியாக இருக்குது. இங்கே பிக்ஷாடன மூர்த்தி இருக்கார் பிராகாரத்தில்.
ஓகே.
பிராகாரத்தில் பிக்ஷாடன மூர்த்தி வந்து பிக்ஷாடனர் காசியில் இருக்கார். ஸோ இங்கே வந்து அதாவது கதையிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அனுகிரகத்துக்கான ஒரு மூர்த்தி வந்து பிக்ஷாடனர். தேவர், அதாவது ரிஷிகளும் ரிஷி பத்னிகளும் தங்களுடைய கடமைகளை தவறி நடந்து கொண்டிருந்த ஒரு காலத்தில் சுவாமி சிவபெருமான் வந்து பிக்ஷாடனராகவும் மகாவிஷ்ணு மோகினியாகவும் வரும்பொழுது அவங்க இவங்களுடைய இந்த ரூபத்தை பார்த்து மயங்கினதுனால பிறகு அந்த ரிஷி பத்னிகள்லாம் இவருக்கு பின்னாடியும் ரிஷிகள் எல்லாம் மகாவிஷ்ணு பின்னாடியும் போகும்பொழுது கொஞ்சம் தூரம் போயிட்டு இந்த மாதிரி தவறான நிலையில் இருக்கீங்க, நீங்கள்லாம் ஒழுங்கான உங்களுடைய அனுஷ்டானங்களையும் கடமைகளையும் செய்யாத போச்சுன்னா எல்லாமே மாறிடும், அதனால் திருந்தி நீங்கள் வாழணும்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்ணுறது தான் பிக்ஷாடனருடைய கதை. இங்கே பிக்ஷாடனர் இருக்கிறதுனால அனுகிரகத்துக்கான மூர்த்தியா சுவாமி இருக்கான்றதுக்கு அது இன்னொரு சாட்சி. அது இந்த காசியில் இருக்குது. ஸோ காசிக்கு நேஷன் பார்க்கணும். அதே மாதிரி ஊரை சுற்றி முன்ன 8 பைரவர்கள் இருந்தது, அஷ்டபைரவ க்ஷேத்திரமாக இருந்தது. அதனால் kaasi சமமான ஒரு க்ஷேத்திரமாகவும் இருக்குது.
அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து
அதே மாதிரி அமிர்த புஷ்கரணி இருக்குது, பாவங்களை நீக்கும் தீர்த்தமாக அமிர்த புஷ்கரணி இருக்குது. முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, மாணிக்கவாசகர் பாடியிருக்கார் சுவாமியை. அதாவது கீர்த்தி திருவாகவல்ல 90 அடிகளுக்கு மேலே வரும். அந்தமில் பெருமை அழலுரு கறந்து சுந்தர வேடத்தொரு முதலுருவு கொண்டு இந்திரஞாலம் போல வந்தருளி எவ்வெவர் தன்மையும் தன்வயற்படுத்தி தானே ஆகிய தயாபரன் எம்மிரை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்திழிந்து வந்த அழகமர் பாலையுள் சுந்தரத்தன்மையோடு துதைந்திருந்தருளியும்ன்றாரு. பாலைக்குள்ள துதைந்து, அதாவது மறைந்து இருந்து அருளியும் அப்படின்னு சொல்லி அந்த வரிகள் வருது. அப்படின்னா அருளியும்னு வினைத்தொகை வருது. அருளினார் ஒரு காலத்தில், அதுக்கப்புறம் அருளி கொண்டிருக்கிறார் இப்பொழுது, இனியும் அருளுவார் அப்படின்ற மாதிரி அந்த 9 வரிகளில் அவர் சொல்கிறாரு. சந்திர தீபம்ன்றது மீண்டும் அதே மாதிரி தான் குண்டலினி ஆக்ஞா சக்கரத்துக்கு வரும்பொழுது தெரியக்கூடிய ஒரு ஒளி வந்து சந்திர தீபம் சொல்கிறது. அது வெள்ளையாக இருக்கும். அந்த நிறத்துக்கான சாத்திரனாகி அப்படின்றாரு சுவாமி சொல்லும்பொழுது. மறுபடியும் திரும்பி மறுபடியும் நம்ம இந்த அழிவற்ற நிலை அமிர்தம் அப்படின்றதுக்கான அத்தாட்சியாக இந்த பாட்டும் அமைஞ்சிருக்கு. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுன்ற மாதிரி நம்மக்கிட்ட கதவிற் கணபதி இருக்கார். அவர் கதவிற் கணபதி கதவு ஒரு காலத்தில் எரிஞ்ச போது விநாயகருடைய உருவம் எரியாமல் இருந்தது. விநாயகருடைய உருவம் மட்டும் அதை எடுத்து பூஜையில் வச்சுருக்கோம். அவர் ஒரு வரப்பிரசாதியாக இங்கே இருக்கார். எடுத்த உடனே அவர் தான் எல்லாரும் தரிசனம் பண்ணிவிட்டு அவருக்கு தேங்காய் எல்லாம் சூற விட்டுட்டு வேண்டிட்டு உள்ளே போவாங்க. அவர்கிட்டையும் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறுது. திருக்கடையூர் மாதிரி இங்கேயும் 60ஆம் கல்யாணம், ஆயுஷ் ஹோமம், மிருத்துஞ்ச ஹோமம், அதாவது ஆயுள் பாவம் சரியாக இல்லாதவங்களுக்கெல்லாம் ஆயுஷ் ஹோமம் பண்ணி வைக்கிறது விசேஷம். மிருத்துஞ்ச ஹோமம்ன்றது அமிர்த மிருத்துஞ்சரா சுவாமி இருக்கிறதுனால மிருத்துஞ்ச ஹோமம் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பண்ணிட்டாங்கன்னா ஆயுள் விருத்தியாகும். அது இல்லாமல் 60ஆம் கல்யாணம் 70, 80 சதாபிஷேகம் தொடர்ந்து இங்கேயும் நடந்துன்னு தான் இருக்குது. இப்போ நாளன்னைக்கு ஒரு 60ஆம் கல்யாணம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழித்து மறுபடியும் ஒரு 70 வருது. தொடர்ந்து இங்கேயும் பண்ணிக்கிறாங்க. இது பண்ணிக்கிறது இங்கே விசேஷமான ஒரு க்ஷேத்திரமாக இருக்குது. இங்கே தீர்த்தமும் அதுக்கேற்ற மாதிரி விசேஷமாக அமிர்த புஷ்கரணின்னு சொல்கிறது. ஸ்தலம் இங்கே வந்து எப்படின்னா தீர்த்தமும் இருக்குது விசேஷமாக. ஸ்தல விருட்சமாக பாலை மரம் இருக்குது, அதுவும் விசேஷமானது. மூர்த்தியும் இங்கே விசேஷமான மூர்த்தி சுவாமி, அதாவது தேவர்களால் பிரதிஷ்டை பண்ணி பிற்காலத்தில் தானே அறிவிச்சுட்டு வெளியில் வந்ததுனால தேவதா பிரதிஷ்டையிலையும் வராரு, சுயம்புவாகவும் வராரு. அது ஒரு விசேஷமான இது. கோவிலில் இங்கே வந்து சாதாரணமாக எல்லாருக்குமே ஒரு வந்து போனாங்க அப்படின்னு சொன்னாலே திரும்பி மறுபடியும் வரணுன்ற ஒரு ஆவலை தூண்டுற மாதிரி ஒரு அமைப்பு. இங்கே வந்தால் ஒரு மணி நேரம் செலவு பண்ணலாம்.
எவ்வளோ நாள் இந்த கோயில் வந்து இங்கே இருக்குன்னு சொல்லுங்க.
1100 1100 1200 வருஷமாக திருப்பணி வரலாறு இருக்குது. அதாவது கோயில்களில் திருப்பணி நடந்ததாக இருக்குது இந்த பண்ணியிருக்கிறதா.
டீட்டெயில்ஸ் இருக்கு. நீங்கள் எவ்வளோ நாள் இங்கே வர?
நான் வந்து 4வது தலைமுறையாக இருக்கேன்.
நாலாவது தலைமுறை.
எங்கள் கொள்ளு தாத்தா பூஜை பண்ணார், அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா, அதுக்கப்புறம் அப்பா, இப்போ நான். என்னோடய பேர் விஸ்வபதி குருக்கள். நான் பேசிக்கலாக எனக்கு இன்ஜினியரிங் படிக்க வச்சுட்டு இந்த லைன் வாண்டான்னு தான் என்னை வெளில அனுப்புனார் அப்பா. இருந்தாலும் சுவாமியோட ஈர்ப்பு நம்ம விடக்கூடாது இந்த இதை, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
என்னென்ன பூஜைகள் இங்கே?
திங்கட்கிழமைகளில் பௌர்ணமி பூஜை இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
பௌர்ணமி
பௌர்ணமியில் பிரதோஷ வரலாறும் நம்ம வரலாறும் ஒன்று தான். அதனால் பிரதோஷ வழிபாடு இங்கே, ஆமாம், நான் பிரதோஷ வரலாறு தான் இங்கே அமிர்தம் கடைஞ்ச கதையும் பிரதோஷ வரலாறும் ஒன்று தான்.
பிரதோஷம்.
அதனால் பிரதோஷ வழிபாடு இங்கே நடத்திக்கிறது ரொம்ப விசேஷமானது. பிரதோஷத்தை இங்கே நாங்கள் சாதாரணமாக இங்கே வெட்ட வெளியில் வச்சு செய்வோம். அதாவது தேவர்களெல்லாம் இங்கே பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதுன்றதுனால துவஜஸ்தம்பத்து பக்கத்தில் இருக்க நந்திக்கு பக்கத்தில் சுவாமியை கொண்டு வந்து வச்சு இங்கே தான் அபிஷேகம் பண்ணுவோம். இங்கே பிரதோஷ நாயகர் அபிஷேகம் பண்ணி ஊர்வலம் வர்றது இது நம்ம இங்கே வித்தியாசமான ஒரு வழக்கம். இங்கே எல்லா கோயில்களையும் இல்லாத மாதிரி.